அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஆறு நாட்கள் இணையவழி வகுப்பு, அதாவது நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகள், நமக்கு தெரிந்த கீரைகள்ல தெரியாத மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாம் ஒவ்வொரு மாதமும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமாக தட்ப வெப்ப நிலையில விளையக்கூடிய கீரைகளும் அதனுடைய மருத்துவ குணங்களும் அதனை எப்படி உணவாக எடுத்துக்கொள்வது என்பதை பற்றியும் ஒவ்வொரு மாதமும் ஆறு கீரைகள்ங்கிற தலைப்புல நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில வருகின்ற மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு நமக்கு தெரிந்த கீரையில தெரியாத மருத்துவ குணங்கள்ங்கிற தலைப்புல இணையவழி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த ஆறு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு கீரையினுடைய முழு மருத்துவ குணங்கள், அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள், அதனை எவ்வாறு உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு கீரைங்கிற அடிப்படையில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக பாலாக்கீரை, வல்லாரைக்கீரை, புளிச்சக்கீரை, கருவேப்பிள்ளைக்கீரை, புதினாக்கீரை, கொத்தமல்லி கீரை, இந்த ஆறு கீரைகளின் பற்றி தான் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இது மூன்றாம் தேதி முதல் தொடர்ந்து ஆறு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை இணைய வழியாக நடைபெறும். இதனுடைய கட்டணம் என்பது ஆறு நாட்களுக்கும் சேர்த்து நன்கொடையாக நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான் நாம் வாங்குறோம். இந்த இணையவழி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அல்லது இதை பற்றிய மேலும் தகவல் வேணும்னா கீழே அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இணையவழி வகுப்பினுடைய தகவல்கள் முழுமையாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்று இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்க. ஏன்னா நாம் அன்றாடம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கீரைகளினுடைய மருத்துவ குணங்களை தெரிந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பது முதுமொழி. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள்.
உங்களுக்காக காத்திருக்கின்றோம். சொல்லிக் கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி. கற்றுக்கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.